வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வழக்கொன்றில் வாதாடுவதற்காக பெண்ணொருவர் தன்னை அழைத்ததாக இஷாரா அறிவிப்பு. முகநூல் ஊடாக கப்பம் கோரிய இருவர் கைது. போலீஸ் மருத்துவ சேவை பிரிவில் வேலைவாய்ப்புள்ளதாக திணைக்களம் அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய எந்நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என அறிவிப்பு. சருமத்தை வெண்மையாக்கும் களிம்பு மற்றும் ஊசிகளுக்கு பலர் அடிமையாகியுள்ளதாக சுகாதார திணைக்களம் தெரிவிப்பு. நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளில் சன நெரிசல் அதிகரித்துள்ளதாக அறிவிப்பு. இந்தியாவிற்கு சென்ற பிரதமருக்கு அமோக வரவேற்பு. கணேமுல்ல சஞ்சீவவை சுடுவதற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு தான் சென்றபோது ஒரு வழக்கறிஞர் என நினைத்து தன்னை ஒரு பெண் வழக்கில் வாதாடுவதற்கு வழக்கை ஒப்படைத்ததாக இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்த மூளையாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி போலீஸ் விசாரணையின் போதே இவ்வாறு கருத்துரைத்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவை சுடுவதற்காக புதுக்கடை நீதிமன்றத்திற்கு கமாண்டோ செல்லிந்தவுடன் தான் நீதிமன்றத்திற்கு சென்றபோது வழக்கறிஞர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓய்வறையில் இருந்தேன். அப்போது அங்கு உதவியற்ற தோற்றமுடைய ஒரு பெண் தன்னிடம் பேசியதாகவும் தான் ஒரு வழக்கறிஞர் என அவள் நினைத்து அப்பெண்ணின் கணவர் அவளை மோசமாக அடித்ததாகவும் தெரிவித்துள்ளார். வழக்கு புதுக்கடை நீதிமன்றத்தில் உள்ளதாகவும் அந்நபர் தன்னிடம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் ஆயிரம் ரூபாய் மாத்திரமே உள்ளது, இதை எடுத்துக்கொண்டு என் வழக்கை பேசுவீர்களா என அப்பெண் தன்னிடம் கோரியதாகவும் இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தான் வேறொரு வழக்கை பற்றி பேச வந்திருப்பதாக தான் தெரிவித்ததாகவும் அதனால் அந்த வழக்கை வேறு ஒரு பெண்ணிடம் கொடுக்குமாறு தான் அறிவுறுத்தியதாகவும் இஷாரா தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட பெண் மற்றொரு வழக்கறிஞரிடம் சென்றபோது குறித்த வழக்கறிஞர் இரண்டாயிரம் ரூபாய் கோரியதாகவும் இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தான் அவரை அறையில் இருந்து வெளியே அழைத்து தன்னிடம் இருந்த ஐயாயிரம் ரூபாவை கொடுத்து குறித்த வழக்கை பற்றி பேச அழைக்கச் சொன்னதாகவும் அந்நபர் தனது கைகளை பிடித்து வணங்கி பணத்தை வாங்கினார் எனவும் இஷாரா செவ்வந்தி வாக்குமூலம் அளித்துள்ளார். மட்டக்களப்பு புன்னைச்சோலை பிரதேசத்தில் ஒருவரிடம் முகநூல் ஊடாக அச்சுறுத்தி எழுபதினாயிரம் ரூபாய் பணம் கப்பம் கோரிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இருபத்தி நான்கு மற்றும் பத்தொன்பது வயதுடைய இளைஞர்கள் இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டு நீதவான் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரின் கையடக்க தொலைபேசி வாட்ஸ்அப் செயலிக்கு புகைப்படம் ஒன்றை சம்பவ தினமான கடந்த பதினான்காம் தேதி அனுப்பி முகநூல் பக்கத்தை ஹேக் செய்து அதிலுள்ள வீடியோக்களை புகைப்படங்களை தரவிறக்கம் செய்துள்ளதாகவும் எழுபதினாயிரம் ரூபாய் பணம் தருமாறும் கப்பம் கோரியதுடன் பணம் தர மறுத்தால் குறித்த வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை முகநூல் ஒன்றில் தரவேற்றம் செய்வோம் எனவும் குறித்த இளைஞர்கள் அந்நபருக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்விடயம் தொடர்பில் போலீஸ் நிலைய சிறு குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் இருபத்தி நான்கு மற்றும் பத்தொன்பது வயதுடைய இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இரண்டு இளைஞர்களும் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இருபத்தி ஓராம் தேதி வரை இவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை இச்சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தகுதி வாய்ந்த இருபத்தி ஐந்து மருத்துவர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. போலீஸ் ஊடகப் பிரிவின்படி ஆலோசக அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மருத்துவர்கள், கதிரியக்க நிபுணர்கள், மருத்துவ ஊட்டச்சத்து நிபுணர்கள், மயக்க மருந்து நிபுணர்கள், மருத்துவ அதிகாரிகள் மற்றும் பல மருத்துவர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விரிவான அறிவிப்பு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திகதியிடப்பட்ட அரச வர்த்தமானி எண் இருபத்தி நான்கு ஐம்பத்தி ஆறில் வெளியிடப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களுக்கான இறுதி திகதி அக்டோபர் இருபத்தி ஏழு எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு மருத்துவர்கள் துணை சேவை மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர்களாக நியமிக்கப்படுவார்கள் எனவும், அதேவேளை மருத்துவ அதிகாரிகள் மற்றும் பல மருத்துவர்கள் துணை சேவை உதவி போலீஸ் கண்காணிப்பாளர்களாக நியமிக்கப்படுவார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது மற்றும் தனியார் துறைகளைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்களும் விண்ணப்பிப்பதற்கு தகுதி உடையவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்பில் மேலதிக விவரங்களை அறிந்து கொள்வதற்காக பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்பது இரண்டு மூன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து ஐந்து இரண்டு ஒன்பது ஐந்து மூன்று என்ற தொலைபேசி எண்கள் மூலமாகவோ அல்லது W W W dot police dot L K என்ற உத்தியோகபூர்வ போலீஸ் வலைத்தளத்தை பார்வையிடுவதன் மூலமோ பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச செவ்வந்தியை கைது செய்ய ஏறத்தாழ ஒரு வருடம் எடுத்துக்கொண்டதாக அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். செவ்வந்தியை கைது செய்ய அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் ஆனது. அப்படியானால் மக்களுக்கு சேவை செய்ய அதற்கு எங்கே நேரம் இருந்தது? இப்போது செவ்வந்தியை கைது செய்யாவிட்டால் அரசாங்கத்திற்கு வேலை செய்ய நேரம் இருக்கின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் போதைப்பொருள் எதிர்ப்பு பிரச்சாரம் குறித்து பேசிய நாமல் ராஜபக்ச, போதைப்பொருள் பாதாள உலகத்தை சமாளிக்க ஏற்கனவே உளவுத்துறை மற்றும் வளங்களை கொண்டிருப்பதனால் நிர்வாகத்திற்கு எதிர்க்கட்சிகளின் ஆதரவு தேவையில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ஏதாவது தவறு செய்தால் அத்தவறுகளை சுட்டிக்காட்ட எதிர்க்கட்சியாக தாம் தயாராக இருக்கின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பிலும் கருத்துரைத்த நாமல் ராஜபக்ச, தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட பின்னரே எவ்வாறு செயற்படுவோம் என்பதை தாம் தீர்மானிப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று அதிகாலை இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை அவர் இந்தியாவில் தங்கியிருப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனும் உயர்மட்ட பிரதிநிதிகளுடனும் கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். அக்டோபர் பதினேழாம் தேதி என் டி டிவி மற்றும் சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஏற்பாடு செய்யும் என் டி டிவி உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்துதல் என்ற தலைப்பில் பிரதமர் சிறப்புரையாற்றவுள்ளதாக வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்ற பின்னர் இந்தியாவிற்கு செல்லும் முதலாவது விஜயமாகவும் இது அமைந்துள்ளது. இதேவேளை புதுடில்லியை சென்றடைந்த பிரதமரை இந்தியாவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் மகிசினி கொலெனே உள்ளிட்ட குழுவினர் சம்பிரதாயபூர்வமாக வரவேற்றுள்ளனர். ஈஸ்டர் தாக்குதல் சதிகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச எந்நேரமும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புள்ளதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இறுதி யுத்தகால பகுதியில் தெற்கில் இடம்பெற்ற கடத்தல்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுக்கும் தொடர்புள்ளதாகவும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு யுத்தத்தின் போது அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக செயற்பட்ட கோட்டாபாய ராஜபக்சவின் கீழ் இயங்கிய உத்தியோகபூர்வமற்ற ஒரு குழுவே தெற்கில் இடம்பெற்ற பிரகீத் எக்னலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாகவும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். சுரேஷ் சாலே, கபில கெந்த விதாரண உள்ளிட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் உத்தியோகபூர்வமற்ற குழுவில் உள்ளடங்கியுள்ளதாகவும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளின் பாதுகாப்பு தனது முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் தெற்கின் பாதுகாப்பானது கோட்டாபாயவின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் தெரிவித்துள்ள அவர், அப்போது சேவையில் ஈடுபட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் கடத்தல்களில் ஈடுபடவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். தெற்கின் புலனாய்வு நடவடிக்கைகள் தனியாக கோட்டாபாய ராஜபக்சவின் தலைமையின் கீழேயே இயங்கியதாகவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கோட்டாபாயவிற்கு தனிப்பட்ட ரீதியில் செயற்பட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகளே இக்கடத்தல்களுக்கு உடந்தையாக செயற்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி உட்பட நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ஆறு பேரிடம் மேலும் விசாரணைகள் நடத்துவதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெற வேண்டியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் ஆறு பேர் நேற்று மாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். இவர்களுள் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் ஏனைய இரண்டு சந்தேக நபர்களும் குற்ற புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் இவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட ஆறு சந்தேக நபர்களும் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய கெகல் பத்ர பாத்மேவின் குழுவைச் சேர்ந்தவர்கள் எனவும் இவர்கள் மலேசியா மற்றும் துபாயில் இருந்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாகவும் நேபாள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர்களில் இருபத்தி ஆறு வயதுடைய இஷாரா செவந்தி உட்பட நேபாளத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்ட முப்பத்தி மூன்று வயதுடைய ஜீவதாசன் கனகராசா, இருபத்தி மூன்று வயதுடைய தக்ஷி நந்தகுமார், நாற்பத்தி ஒன்பது வயதுடைய தினேஷ் யாமந்த டி சில்வா, முப்பத்தி ஐந்து வயதுடைய கெனடி பெஸ்தியம் பிள்ளே மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரமசிங்க ஆகியோர் உள்ளடங்குவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சந்தேக நபர்கள் நேபாளத்தில் எந்த குற்றமும் செய்யாமையினால் நேபாள சட்டத்தின்படி அவர்களை நாடு கடத்த குடிவரவுத்துறையுடன் ஒருங்கிணைக்கப்பட்டதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சட்டத்தின்படி அபராதம் செலுத்திய பின்னர் இவர்கள் போலீஸ் மேற்பார்வையின் கீழ் நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் தஞ்சம் புகுந்த இலங்கை பாதாள உலக கும்பல் உறுப்பினர்கள் தொடர்பில் இதுபோன்ற வழக்குகள் மிகவும் அரிதானவை என சர்வதேச போலீஸ் நிறுவனமான இன்டர்போல் அறிவித்துள்ளது. இந்த விரைவான நாடு கடத்தலுக்கு நேபாள போலீசாருக்கும் இலங்கை தூதரகத்திற்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு மிக முக்கியமானது எனவும் நேபாள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகாமையில் பெண்ணொருவரின் சடலம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்ட நிலையில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் காரைநகரைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயான சுரேஷ்குமார் குலதீபா என்ற முப்பத்தி ஆறு வயதுடைய பெண் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டார். சடலத்தின் உடற்கூற்று பரிசோதனையில் அவர் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமை கண்டறியப்பட்டது. இதன் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து பெண் ஒருவரும் ஆண் ஒருவரும் என இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையின் சரும நோய் பிரிவுக்கு வருகை தரும் நூறு நோயாளர்களுள் ஐவர் சருமத்தை வெண்மையாக்கும் களிம்பு பாவனையினால் ஏற்பட்ட பக்க விளைவுகளால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சரும நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் இந்திரா ககவிட்ட இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் சட்டங்கள் கடுமையாக்கப்படாமையினால் பலர் இவ்வாறான தயாரிப்புகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் சருமத்தை வெண்மையாக்கும் அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் பாவனையாளர்கள் முறைப்பாடளிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முறையான அனுமதி மற்றும் தர நிர்ணயமின்றி ஒருவரின் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் பொருட்களை விற்பனை செய்வது குற்றச் செயலாகவே கருதப்படுகின்றது. சமூகத்தில் அதிகரித்துள்ள சருமத்தை வெண்மையாக்கும் களிம்பு பாவனை தொடர்பில் நேற்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். சமீப காலமாக பெண்களிடையே சருமத்தை வெண்மையாக்கும் களிம்பு மற்றும் ஊசிகளின் பயன்பாடு வெகுவாக அதிகரித்துள்ளது. இலங்கையில் மாத்திரமல்லாது எந்தவொரு நாட்டிலும் இந்த ஊசிகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இவை சிக்கலான சரும நோய்கள் மற்றும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இளம் பருவத்தினர் முதற்கொண்டு வயது வந்த பெண்கள் வரை சரும களிம்புகளில் ஆர்வம் செலுத்தியுள்ளனர். ஆண்களும் தற்போது இந்த வரிசையில் இணைக்கப்பட்டுள்ளனர். எனினும் அரச வைத்தியசாலையின் சரும நோய் பிரிவிற்கு வருகை தரும் நூறு நோயாளர்களுள் ஐந்து பேர் தோலை வெண்மையாக்கும் களிம்பு பாவனையினால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர் எனவும் சரும நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் இந்திரா ககவிட்ட தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பாடசாலைகளுக்கு தீபாவளியை முன்னிட்டு விசேட விடுமுறை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளிக்கு மறுதினமான இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். விடுமுறை வழங்குவது குறித்து பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சிக்கு விடுத்த ஆலோசனைக்கமைய இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேற்படி தீபாவளி தினத்திற்கு மறுநாளான எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதனால் அதற்கு பதிலாக எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை பாடசாலையை நடத்துமாறும் இது சம்பந்தமாக சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள சகல தமிழ் பாடசாலைகளுக்கு அறிவித்துள்ளதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார்.
நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளில் கடுமையான சன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள முப்பத்தி ஆறு சிறைச்சாலைகளில் பத்தாயிரத்து ஐநூறு கைதிகளை தடுத்து வைக்கக்கூடிய திறன் மாத்திரமே காணப்படும் நிலையில் குறித்த சிறைச்சாலைகளில் முப்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு கைதிகள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி வெலிக்கடை சிறையில் ஆயிரத்து நானூறு கைதிகளை தடுத்து வைக்க முடியும் என்ற நிலையில் மூவாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு பேர் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர் என சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் ஆணையாளருமான ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். சுமார் ஐந்து முதல் ஆறரை அடி பரப்பளவு கொண்ட சிறை அறையில் ஒன்று முதல் மூன்று பேர் வரை இருக்கக்கூடிய நிலையில் தற்போது குறித்த அறைகளில் பதினேழு முதல் பத்தொன்பது பேர் வரை அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். சிறை அறைகள் மாலை ஐந்து மணிக்கு பூட்டப்பட்டு மறுநாள் காலை ஆறு மணிக்கு திறக்கப்படுகின்றன. இதற்கிடையில் கைதிகள் மிகுந்த சன நெரிசலில் இரவை கழிக்க வேண்டியுள்ளது. கைதிகளில் பாதிக்கு மேற்பட்டோர் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்கள் அடைக்கப்பட்டுள்ள சிறை அறைகளில் பதினைந்து முதல் இருபது பேருக்கான இடம் மாத்திரமே காணப்பட்டாலும் தற்போது சுமார் நாற்பது பேர் வரை அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அரச ரசாயன பரிசோதனை அறிக்கைகள் தாமதமாக வெளிவருவதனால் சில சந்தேக நபர்கள் எட்டு முதல் பத்து மாதங்கள் அல்லது அதற்கு மேல் சிறையில் நீண்ட காலமாக தங்க வைக்கப்படுகின்றனர் எனவும் அவை விரைவாக வழங்கப்பட்டால் சிறைகளில் உள்ள சந்தேக நபர்களின் எண்ணிக்கையை குறிப்பிடத்தக்க அளவு குறைக்க முடியும் எனவும் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு குடிநீர் போத்தல்களை விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளின் போது இதுவரை சுமார் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் முதலாம் தேதி முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையான ஆறு மாத காலப்பகுதியில் நடத்தப்பட்ட சோதனைகளில் இருந்து இந்த அபராத தொகை வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் முன்னூற்று ஆறு சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்ட நிலையில் அவற்றுள் பெரும்பாலானவை கொழும்பு மாவட்டத்தை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி எதிர்காலத்திலும் இந்த சுற்றி வளைப்புகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான மூத்த அமெரிக்க இராணுவ தளபதி ஒருவர் காசாவில் அப்பாவி பலஸ்தீன பொதுமக்கள் மீது வன்முறை மற்றும் துப்பாக்கிச் சூட்டை நிறுத்த ஹமாஸிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க மத்திய கட்டளை தளபதி அட்மிரல் பிராட் கூப்பர் ஆயுதங்களை விட்டு முழுமையாக விலகி ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் இருபது அம்ச அமைதி திட்டத்தை கண்டிப்பாக கடைபிடித்து தாமதமின்றி நிராயுதபாணியாகுவதன் மூலம் அமைதிக்கான ஒரு வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அக்குழுவை வலியுறுத்தியுள்ளார். சமீபத்திய நாட்களில் முகமூடி அணிந்த ஹமாஸ் துப்பாக்கிதாரிகள் பொது மரண தண்டனைகளை நிறைவேற்றுவதாக தகவல்கள் வெளியானதை அடுத்து அவர் இந்த அறிக்கையை விடுத்துள்ளார். போர் நிறுத்தத்தில் மத்தியஸ்தம் செய்வதில் ஈடுபட்டுள்ள ஏனைய நாடுகளுக்கு அமெரிக்கா எங்கள் கவலைகளை தெரிவித்துள்ளதாகவும் கூப்பர் குறிப்பிட்டுள்ளார். பிராந்தியத்தில் அமைதியின் எதிர்காலத்திற்காக தாம் மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.